நான் கூட நினைத்தேன், மக்காவில் மக்காவை அழிப்பதற்காக அப்ரஹாம் யானைப்படை கொண்டு வருகிறான். அந்த தருணத்தில் அப்துல் முத்தலிபினுடைய ஒட்டகங்கள் திருடு போய்விட்டது, களவாடப்பட்டன. அதை எடுத்து வைத்திருப்பவர்கள் அப்ரஹாமினுடைய படைகள் என்பதை அறி அப்துல் முத்தலிப் தான் அன்றைய மக்காவினுடைய தலைவர். செல்லுகிறார், அப்ரஹாமிடத்திலே கேட்கிறார், என்னுடைய ஒட்டகத்தை நான் தேடி வந்திருக்கிறேன், அது காணாமல் போய்விட்டது, ஆனால் உங்களிடத்திலே உங்களுடைய சிப்பாய்கள் அடைத்து வைத்திருப்பதாக சொல்லுகிறார்கள், அதை மீட்பதற்காக நான் வந்திருக்கிறேன், ஒட்டகங்களை தந்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ரஹாம் சிரிக்கிறார், ஏளனமாய் சிரிக்கிறார். நான் நீ தலைமையேற்றிருக்கின்ற மக்காவை, கௌபத்துலாவை அழிப்பதற்காக வந்திருக்கிறேன், நீ என்னமோ உன்னுடைய ஒட்டகத்தை அல்லவா கேட்டு வந்திருக்கிறாய். அப்படி என்றால் கௌபத்துலாவை அழிப்பதற்கு நீ அனுமதிக்கிறாயா என்று கேட்கிறான். அப்பொழுது சொல்லுகிறான், அப்துல் முத்தலிப் சொல்லுகிறார், ஒட்டகம் என்னுடையது, என்னுடைய ஒட்டகத்தை மீட்பதற்கு நான் வந்திருக்கிறேன். நீங்கள் இடிப்பது நினைப்பது அல்லாஹ்வினுடைய கட்டிடம், அதை யார் படைத்தானோ அவன் காப்பாற்றிக் கொள்வான், எனக்கு அதற்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லிவிட்டு செல்லுகிறார். என்ன நடந்தது வரலாற்றிலே? என்ன நடந்தது? இந்த ராண ராணி அந்த யானை படைகளை சிறு பறவைகளை வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அடித்து விரட்டினான். அவர்களை அவர்களை மண்டியிட வைத்தான். இது வரலாறு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சுட்டி காட்டுகிறான். அதுபோல் சொத்து அல்லாஹ்வுடைய சொத்து, அது அவன் பார்த்துக் கொள்ளட்டும். என்றால் இது சிஏஏ என்ஆர்சி நம் குடியுரிமை பற்றியது. முத்தலிபு போல் குடியுரிமையை காப்பதற்கு மட்டும் இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய சொத்தை அவன் பார்த்துக் கொள்ளுகிறான் என்று tirupur மக்கள் நினைக்காமல் பெரும் திரளாய் கூடியிருக்கிறீர்கள். தற்ற மகிழ்ச்சி. நாம் ஒரு யுத்த களத்திலே நிற்கிறோம். யாரிடத்திலே? முதலே சொன்னாரே, சதிகள் செய்து வெற்றி அடைந்தவர்களுக்கு பக்கத்திலே நிற்கிறோம். நாம் வீர வேஷங்களோடு பேசிவிட்டு சென்று விடுகிற விஷயம் அல்ல. பொய்யை சொல்லுகிறார்கள், திரும்ப திரும்ப பொய்யை சொல்லுகிறார்கள். அப்படி பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிற அவர்களுக்கு நீதிமன்றங்கள் சில நேரங்களில் சரியாக சொல்லி விடுவதும் உண்டு. அப்படித்தான் இந்தியா முழுவதும் நூத்தி நாற்பது வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றத்தில். ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு சில வழக்குகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம் என்று சொல்லி இன்றைக்கு ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டார்கள். அப்பொழுது தடை வேண்டும் என்று கேட்கிற நேரத்தில் அதை பற்றி யோசிப்பதாக சொன்னார்கள். அடுத்த முறை சில சரத்துகளுக்கு தடையும் தந்தார்கள். உடனடியாக பதவுதைக்கிறார்கள். உடனடியாக யார் இந்த நாட்டினுடைய உதவி ஜனாதிபதியாக இருக்கிறவர் புலம்புகிறார். என்ன சொல்லுகிறார்? இந்தியாவிலேயே அதிகாரமிக்கவர்கள் ஆளுநர்களும் ஜனாதிபதிகளும் தான், மன்றங்களும் பாராளுமன்றங்கள் தான் அதை உருவாக்குகின்றன. அவைகளுக்கு நீங்கள் எப்படி தீர்ப்பு தர முடியும் சொல்லுவதற்கு முன்பாகத்தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் stalin அவர்கள் ஆளுநரை ஆளுநருடைய அதிகாரத்தை பற்றியான ஒரு வழக்கில் ஆன தீர்ப்புகளை தந்தார்கள். அளவெடுக்கிறது சட்டமன்றம் சொல்லுவதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும். உங்களுக்கு என்று அதிகாரம் இல்லை, நாட்கள் இத்தனை நாட்களிலே நீங்கள் அனுப்ப வேண்டும் என்று சொல்லிவிட்டு சும்மா இருந்து விடாமல் அடுத்து சொல்லுகிறார்கள், ஜனாதிபதியாக இருந்தாலும் மூன்று மாதத்திலே உங்களுடைய பதிலை தாருங்கள் என்று காலக்கெடுவை தந்திருக்கிறார்கள். இதற்கு பிறகு Waqf சட்டம் இருபத்தைந்திலிருந்து முப்பதாவது சரத்து வரை இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை எதிர்த்து சொல்லுகிற சட்டமாக தோன்றித்தனமான ஒரு அறிக்கை போல் இருக்கிறது அவர்களுடைய இந்த சட்டம். பல பேர் பேசினார்கள், அழகாக சொன்னார்கள். ஆனால் சில திருத்தங்களையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பாகிஸ்தானுக்கு சென்றவர்கள் வழியாக சொல்லிவிட்டு போனவைகளெல்லாம் இருக்கிறது என்று சொன்னார்கள். பாகிஸ்தானுக்கு போனவர்கள் விட்டு சென்றவை எந்த சொத்தும் வக்ஃபிலே இல்லை. அதை முதலிலே புரிந்து கொள்ளுங்கள். அது தனியாக எனிமி சொத்து என்கிற ஒரு அமைப்பிலே மும்பையிலே அதற்கு என்று ஒரு தலைமையகம் இருக்கிறது. பாகிஸ்தானுக்கு சென்றவர்கள் பல ஆயிரம் கோடி சொத்துக்களை விட்டு சென்றார்கள், உண்மை. அவைகளை எல்லாம் எனிமி ப்ராப்பர்ட்டி என்கிற ஒரு அமைப்பு நிர்வகித்துக் கொண்டிருக்கிறது. அது Waqf செய்யப்படவில்லை. அதற்கு பிறகு சில விஷயங்களை முதல்வி வளர்மதி பேசுகிற நேரத்தில் இவர்கள் தந்திருக்கிற மூன்றாவது சொத்து நம்முடையது என்கிற அவர்கள் சொல்லுகிற பொய்யை அவர்கள் தந்திருக்கிற அறிக்கையின் பிரகாரம் சொன்னார்கள். அதுவும் உண்மை அல்ல. உங்களுக்கு சொல்லுகிறேன், பத்தாயிரத்தி பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி மூன்று ஏக்கர், எழுபது ஒன்பது லட்சம், பத்து லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி இருபத்தி ஆறு ஏக்கர் இந்து அறநிலையத்துறைக்கு மட்டும் தென்னகத்தில் இருக்கிறது, இந்தியாவிலே அல்ல. தமிழ்நாட்டிலே, ஆந்திராவிலே, தெலுங்கானாவிலே, கேரளாவிலே, திருப்பதி சமஸ்தானத்தில், திருப்பதி தேவஸ்தானத்திலே என்று பத்தாயிரத்தி எழுபத்தி பத்து லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி மூன்று ஏக்கர் அதை விட அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு பத்மாவதி கோயில் என்று சொல்லப்படுகிற சங்கை கேரளத்தில் இருக்கக்கூடிய அந்த கோயிலுடைய சொத்தினுடைய மதிப்பு திறந்த அறைகளில் இருந்தது மட்டும் ஒரு லட்சம் கோடி.
பவளங்களும் ரத்தினங்களும் தங்கங்களும் ஒரு லட்சம் கோடி இன்னும் திறக்கப்படாமல், ஒரு கதவுகள் ஒரு அறை திறக்கப்படாமலேயே இருக்கவே இவர்கள் பொய்யாக சொல்லுகிறார்கள். வக்ஃபு சொத்தை எப்படி இவர்கள் நிர்வகிக்கிறார்கள்? வக்ஃபு சொத்து என்று யார் சொல்லுவது? இருக்கக்கூடிய முத்தவள்ளிகள் போய், அது இங்க இருக்கக்கூடிய ஹஸ்ரத்மார்கள் போய், அது இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் பெரியவர்கள் போய் இது வக்ஃபு சொத்து சொன்னார்கள். ஆலிம் ஒரு இடத்திலே போய் குரானை ஓதிவிட்டால் அது வக்ஃபு சொத்தாகிவிடுமா? முட்டாள். சல்மான் அவர் மீது எனக்கு ஒரு கோபம் என்ன தெரியுமா? ஆய் ஒரு நன்றி உள்ளதல்லவா, அதை ஏன் நீங்கள் இப்படி கேவலப்படுத்த வேண்டும்? அமித்ஷாவையும் மோடியையும் மறைமுகமாக பேசி அவர்களை நாய்களை நீங்கள் கேவலப்படுத்தாதீர்கள். அதற்கு கூட அவர்கள் லாயக்கற்றவர்கள், இந்தியாவை ஆளுவதற்கு தகுதியற்றவர்கள். அன்பு சகோதரர்களே, Waqf சொத்துக்கள் களவாட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். முஸ்லிம்களுக்கு எதிரான யுத்தத்தை தொடங்கி இருக்கிறார்கள். பாராளுமன்றத்திலே அவசர அவசரமாக பனிரெண்டு வரை நடத்தி, அதற்கு பிறகு ராஜ்யசபாவை நடத்தி ஜனாதிபதிக்கு அனுப்புகிறார்கள். அடுத்த நாளே கையெழுத்து போடுகிறார். இங்கே அனுப்புகிற ஃபைல்களெல்லாம் மூட்டை கட்டி போட்டு வைத்திருக்கக்கூடிய இவர்கள் அடுத்த நாளே கையெழுத்து போட்டு சட்டமாக ஆக்கிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். வழக்கு நீதிமன்றத்திற்கு போகிறது. அங்கே பல்வேறுபட்ட கேள்விகளை சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது என்று கூட சொல்லுகிறார்கள். தலைக்கணத்தோடு பேசுகிறார்கள். இப்பொழுது ஆயிரத்தி முன்னூறு பக்கத்திற்கு அவர்கள் மறுப்பு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு பெரிய ஒரு சூழல் வருகிறது. இங்கே மக்களிடத்திலே கொந்தளிப்பு இருக்கிறது. தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். போராட்ட களம் சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது திசை திருப்ப வேண்டும். அதனாலே தான் இட ஓபிசி அவர்களுக்கு சதவீதத்தை நாங்கள் புள்ளி விவர கணக்கோடு எடுப்போம் என்று ஒரு உத்தரவாதத்தை தருகிறார்கள். காஷ்மீரகத்திலே காஷ்மீரகத்திலே தீவிரவாதிகள் அயோக்கியர்களால் அங்கே இருக்கிற சுற்றுலா சென்றிருக்கின்ற சென்றிருந்த என்னுடைய சகோதரர்களும் சகோதரிகளும் கொல்லப்படுகிறார்கள். நான் அந்த இடத்திற்கு போயிருக்கிறேன். அன்பு சகோதரர்களே, அந்த இடத்திற்கு நான் போயிருக்கிறேன். போவதற்கு குதிரை மட்டும்தான், குதிரையிலே மட்டும்தான் போக முடியும். முப்பதிலிருந்து நாற்பது நிமிடங்கள் அந்த குதிரையிலே பயணிக்க வேண்டும். அப்படி குதிரையிலே இந்த தீவிரவாதிகள் பயணித்து வந்து நிதானமாக ஒவ்வொருவராய் பார்த்து, நீ முஸ்லிமா, நீ இந்துவா, நீ கிறிஸ்தவனா என்று கேட்டு அவர்கள் சுட்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள்.
அதை கூட சொல்லுகிற நேரத்தில் bjp இருக்கக்கூடிய கல்கட்டாவிலே மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி விட்டு சென்ற ஒரு அயோக்கியன் ஆ இந்துவா என்று கேட்டான், இந்துவா என்று கேட்டு சுட்டான் என்று சொல்லு என்று பின்புலத்திலே பாடுகிறான். இப்படியெல்லாம் சொல்லுகிறார்கள். நாற்பது நிமிடம் வருவதற்கு, தப்பி போவதற்கு நாற்பது நிமிடம் குதிரையிலே, நடந்து போனால் இன்னும் தூரம். நான் கேட்கிறேன், இந்தியாவுடைய ராணுவம் என்ன செய்து கொண்டிருந்தது? அங்கே இலங்கையிலே என் தமிழின பெண்களை கற்பழித்தார்களே, அதுபோல வேற ஏதாவது பணிகளை செய்து கொண்டிருந்தார்களா? நாற்பது நிமிடங்கள் போக நாற்பது நிமிடங்கள் வர உடனடியாக வயரஸ் அங்கே இருந்திருந்தால் ஹெலிகாப்டரிலே வந்து இறங்கி அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்க முடியுமா முடியாதா? அப்படி என்றால் அதை செய்வதற்கு தயாராக இல்லை என்றால் இது ஒரு காரணியாக இவர்கள் பயன்படுத்த நினைத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று சொல்லுவார்கள், ஒரு கோட்டை சிறியதாக வேண்டும் என்றால் பக்கத்திலே ஒரு பெரிய கோட்டை போடு, அது சிறியதாக மாறிவிடும். இந்த மக்களினுடைய பேச்சுக்கள், இந்த மக்களுடைய போராட்டங்கள், இந்த மக்களினுடைய ஆக்ரோஷங்கள், இவைகளை மடமாற்றம் செய்ய வேண்டும். ஒன்னொன்று தெரியுமா? அங்கே அதிலே நான்கு நீதிபதிகளும் இருந்திருக்கிறார்கள். அதிர்ஷ்டவசமாக அவர்கள் தப்பியிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் என்னுடைய சரியான மூளையிலே என்னென்னமோ செய்கிறது, என்னென்னமோ செய்கிறது. இதை சொல்வதற்கு கூட நாம் அச்சப்படுகிறோம், பயப்படுகிறோம் என்றால் சிறைச்சாலை ஒன்றும் எங்களுக்கு மயிருக்கு சமானம். வாழ்வது ஒரு முறைதான், ஒரு முஸ்லீம் ஒரு முறைதான் வாழ முடியும். அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். அல்லாஹ்வினுடைய கலாக்கதிரை நம்ப வேண்டும். சொத்துக்களை இழந்தாலும், குழந்தைகளை இழந்தாலும், தாய் தந்தையை இழந்தாலும் ஈமானை இழக்க மாட்டோம் என்கிற உறுதிப்பாட்டோடு இருந்தால் தான் அவன் முஸ்லீம். அவன் முஸ்லீம் பெண்ணோ ஆணோ. இங்கே பேசுகிற நேரத்தில் கூட நீங்கள் பொது விளையத்துக்கு வர வேண்டும் என்று அன்பு சகோதரர் பாரதி சுப்பராயன் சில பட்டியலை போட்டார். நான் சொல்லுகிறேன், பொது சமுதாயத்திலே நாங்கள் எப்பொழுது இல்லை. ஜல்லிக்கட்டிலே எங்களுடைய பங்கு இருந்ததா இல்லையா?
ஆனால் அது மறுக்கப்படுகிறார்கள். ஆனால் ஜல்லிக்கட்டிலே அங்கே இருந்தவர்களுக்கு உணவும் தீயும் அங்கே இருக்கிறவர்களை ஒழுங்குபடுத்தி அங்கே இருக்கிற குப்பைகளை அள்ளியவர்கள் நாங்கள். மறுக்க முடியுமா? எந்த போராட்டத்தில் நாங்கள் இல்லை. இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்திலேயும் நாங்கள் இருந்தோம். அதை பட்டியல் போட்டார். இன்றைக்கு நடக்கிற இந்த போராட்டத்திலேயும் நாங்கள் இருக்கிறோம். இது முஸ்லிம்களுக்கான போராட்டத்தில் மட்டுமல்ல, இவர்கள் முஸ்லிம்களுக்கான எதிரானவர்கள் மட்டுமல்ல, இவர்கள் மனித இனத்திற்கே எதிரானவர்கள். புரிந்து கொள்ளுங்கள், மனித இனத்திற்கே எதிரானவர்கள். இங்க பாருங்கள், ஹரேன் பாட்டீல் என்று ஒருத்தர் இருந்தார். அவர் கேசுபாய் பட்டேல் காலத்தில் குஜராத்திலே அவர்தான் உள்துறை அமைச்சர். அவர் சொல்லுகிறார், இங்கே மோடியும் அமித்ஷாவும் தான் முஸ்லிம்களை கொன்றார்கள். அங்கே கோத்ரா சம்பவம் முஸ்லிம்களால் நடத்தப்படவில்லை. சொல்வது யாரு? பிஜேபியை சேர்ந்த முன்னாள் உள்துறை அமைச்சர். அவர் இரண்டாயிரத்தி மூணிலே கொல்லப்படுகிறார். நடைபயிற்சி முடித்து விட்டு வந்து வாகனத்திலே ஏறுகிறார், வாகனத்திலேயே கொல்லப்படுகிறார். அதே குஜராத்திலே என்ன நடந்தது, யார் கொன்றா, இதுவரை எந்த விதமான ஆதாரங்களும் சமர்ப்பிக்கப்படவில்லை. எலான் மஸ்க் ஏஐல போய் நான் ஹரேன் பாட்டியாவுடைய நிலை என்ன, அவர் எப்பொழுது கொல்லப்பட்டார், கொன்றவர்கள் யார் என்று கேட்டேன். கொன்றவர்கள் யார் என்று இதுவரை புலப்படவில்லை என்று சொல்லுகிறது. அப்படி என்றால் எதிரிகளை எப்படி கொல்ல வேண்டும் இவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? இவர் மீது, அமித்ஷா மீது வழக்கு இருக்கிறது. யாரை கொன்றார் என்று? ஹைதராபாத்தில் இருந்து வந்த சொராபுதீன் தம்பதியினை கொன்றார் என்று சிறையில் இருந்தார். எங்கே? மகாராஷ்டிராவிலே சிறை வைக்கப்பட்டார். அந்த வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்த லோகியா கேட்கிறார், இங்க வர முடியாதா, வா என்று சொல்லுகிற நேரத்தில் அவர் நாக்பூரிலே வைத்து கொல்லப்படுகிறார். நாக்பூரிலே வைத்து கொல்லப்பட்ட பிறகு அவருடைய தமக்கையார் தீபக் மிஸ்ரா அப்பொழுது இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கிறார். அவர் கொடுக்கிறார். அந்த மகஜர்கள் ஏற்றுக்கொள்ள, ஒரு நீதிபதி உடைய மரணத்திற்கு கொடுத்ததை ஏற்றுக்கொள்ளவில்லை, தூக்கி எறிகிறார்கள்.
அதற்கு பிறகு உங்க ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாண்புமிகு மேதகு சதாசிவம் அவரிடத்திலே பேரம் பேசி அவரும் ஆளுநர் என்கிற எலும்பு துண்டு காய் லஞ்சம் பெற்று, நான் அந்த வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன், நீதிபதி லஞ்சம் பெற்று ஆளுநர் பதவி என்கிற அந்த இடத்தை நீதிபதி லஞ்சம் பெற்று சதாசிவம் அவரை விடுதலை செய்கிறார். நடந்ததா இல்லையா? நடந்ததா இல்லையா? ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, போராட்ட களம் என்பது இது முற்று பெறுகிற போராட்டம் அல்ல. நான் உங்களுடைய உயிரை கொடுப்பதற்கு கிளம்புங்கள், உதிரங்களை கொட்டுவதற்கு கிளம்புங்கள். மரணம்தான் வரும் என்றால் சந்திப்பதற்கு தயாராக இளைஞர் பட்டாளமே புறப்படு, புறப்படு, அநியாயக்காரர்களுக்கு எதிராய் புறப்படு, புறப்படு என்று கூறி விடைபெறுகிறேன். ஆகிருதவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.